வார்த்தை திருவார்த்தை மண்ணில் வாழ்வளிக்கும் திருவார்த்தை. வார்த்தை திருவார்த்தை மண்ணில் வாழ்வளிக்கும் திருவார்த்தை. நேற்றும் இன்றும் என்றென்றும் ஜீவிக்கின்ற திருவார்த்தை. நேற்றும் இன்றும் என்றென்றும் ஜீவிக்கின்ற திருவார்த்தை.
வாசித்து பாருங்கள். 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 2வது வசனம். அனுக்கிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறாரே, இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எபேசியருக்கு நிருபம் 6வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, அங்கே இரட்சணியம் என்னும் தலைச்சீராவை தரித்து கொள்ளுங்கள் என்று. அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பு பட்டணத்துக்கு எழுதுகிற பொழுது சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தனையே உங்களிலும் இருக்க கடவது என்று சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. இனியும் காலம் செல்லாது. காரணம் என்ன என்றால், இந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த பொழுது என்னெல்லாம் சொல்லி சென்றாரோ அத்தனை காரியங்களும் ஒன்று போய் ஒன்றாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிறந்த பொழுது அநேக பரிசுத்தவான்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்காக காத்திருந்தார்கள். அவர் வந்து உலகத்தை மீட்டுக் கொள்வார், இரட்சணியத்தை தருவார், மேன்மையானவைகளை தருவார் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, வாசித்து பாருங்கள். லூக்கா சுவிசேஷ புத்தகம் 2வது அதிகாரம் 25வது வசனம். அப்பொழுது சிமியோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவ பக்தி உள்ளவனும் ஆயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருந்தவனுமாயும் இருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். கர்த்தருடைய கிறிஸ்துவை காணும் முன்னே மரணமடைய மாட்டாய் என்று பரிசுத்த ஆவியினாலே அவனுக்கு அறிவிக்கப்பட்டது. அவன் ஆவியின் ஏவுதலினாலே தேவாலயத்திலே வந்திருந்தான். இயேசு என்னும் பிள்ளைக்காக நியாயப்பிரமாண முறையின்படி செய்வதற்கு தாய் தகப்பன்மார் அவரை உள்ளே கொண்டு வருகையில் அவன் அவரை தன் கையிலே ஏந்தி கொண்டு தேவனை ஸ்தோத்தரித்து, ஆண்டவரே, உமது வார்த்தையின்படி உமது அடியானை இப்பொழுது சமாதானத்தோடு போகவிடுகிறீர். புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் தேவரீர் சகல ஜனங்களுக்கும் முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான்.
அருமையானவர்களே, ஆண்டவராகிய தேவன் இந்த சிமியோன் என்று சொல்லுகிற பரிசுத்தவானுக்கு கிறிஸ்துவை காணும் முன்னே மரணமடைய மாட்டாய், பூமியில் ரட்சிக்க வரக்கூடிய ஒரு மகிமையான தேவனை நீர் பார்ப்பதற்கு முன்னதாக மரணமடைய மாட்டாய் என்று எச்சரித்து சொல்லியிருந்தார். அவர் சொல்லிய தீர்க்க தரிசனத்திற்காய் காத்திருந்தான். ஆனால் பரிசுத்த ஆவி அவன் மேல் இருந்தபடினாலே அவர் புறப்பட்டு தேவாலயத்துக்கு வரும்பொழுது இயேசுவை நியாயப்பிரமாண முறையின்படி செய்வதற்காக, விருத்த சேதனம் செய்வதற்காய் கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது அந்த குழந்தையை ஏந்தி கொண்டு சொல்லிய வார்த்தையை தான் இப்பொழுது நீங்கள் கேட்டீர்கள். அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி உமது அடியானை இப்பொழுது சமாதானத்தோடு போகவிடுகிறீர். கிறிஸ்துவை காணும் முன்னே மரணமடைய மாட்டாய் என்று சொல்லியிருந்தீரே, அந்த வார்த்தையின்படி இப்பொழுது இந்த காரியம் நடந்திருக்கிறது. தேவரீர் சகல ஜனங்களுக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தின் கண்கள் கண்டது என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தை ரட்சிப்பதற்காக தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைந்து கொள்ளும்படி அவரை தந்தருளி இவ்வளவா உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லியிருக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆண்டவராக இயேசு உலகத்தில் வந்த நோக்கம், ஏதேன் தோட்டத்தில் தேவனுக்கும் மனிதனுக்கும் இருந்த உறவை, இழந்து போன உறவை மீண்டுமாக புதுப்பிப்பதற்காக, மீண்டும் தன் பிள்ளைகளை மீட்டெடுப்பதற்காக தன் சொந்த குமாரனை இந்த பூமியிலே அனுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, வெளிப்படுத்தின விசேஷம் 19வது அதிகாரத்தில் முதல் வசனத்தில் வாசிக்கிற பொழுது, இவைகள் பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன். அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது, அவருடைய நியாயத்தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். அப்படியானால் அந்த அல்லேலூயா என்று சொல்லுகிற சத்தம் வேத புத்தகத்தில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் மட்டும்தான் சொல்லியிருக்கிறது. நீங்கள் கேட்கலாம், சங்கீதம் முழுவதும் அல்லேலூயா என்ற வார்த்தை வருகிறது என்று. அது மொழிபெயர்ப்பிலே வந்த காரியங்கள். ஆனால் தமிழ் வேத புத்தகத்தை தவிர மற்ற எந்த மொழிகளிலேயும் அந்த அல்லேலூயா என்ற வார்த்தையை சங்கீதத்திலே பார்க்க முடியாது. முதல் முதலாக அந்த சத்தம் இங்கே இருந்து புறப்படுகிறது. பத்முத்தீவில இருந்து அப்போஸ்தலனாகிய யோவான் அந்த தரிசனத்தை காண்கிற பொழுது திரளான ஜனங்கள் இடுகிற சத்தம் பெருவெள்ள இரைச்சலை போல புறப்பட்டு வருகிறது. அது அல்லேலூயா என்று சொல்லுகிற சத்தம். அந்த அல்லேலூயா என்று சொல்லுகிற சத்தத்தினுடைய பின்னணியில வருகிற தொனியானது இரட்சணியம், மகிமை, கனம், வல்லமை நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது என்ற வாசகங்கள் அடங்கிய காரியங்கள் அதில் அடங்கியிருக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆகவேதான் ஆண்டவராகிய தேவனுடைய சித்தம் இந்த பூமியிலே இழந்து போன மனிதனுடைய ஆத்துமாவை மீட்டெடுப்பதற்காக அவன் உலகத்திற்கு மனிதனாக அவதரித்து வந்தார். ஆகவே தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற இரட்சிப்பின் சந்தோஷத்தை பணமோ பொருளோ செல்வமோ ஃபேமிலி பேக்ரவுண்டு, வாழ்க்கையில் வருகிற நெருக்கங்கள், உபத்திரவங்கள் எதுவும் அவர்களை பிரிக்க முடியாது. முதலாவது இயேசு கிறிஸ்துவை மறுதலித்த பேதுரு ஆண்டவருடைய மகிமையை பெற்ற பிறகு, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற பிறகு, அவனுடைய பிரசங்கத்தினாலே திரளான ஜனங்கள், முதல் திருச்சபை உருவானது அப்போஸ்தலனாகிய பேதுருடைய பிரசங்கத்தினாலே. ஒரு மகிமையான காரியத்தை அவன் செய்து முடித்தான் என்று தெளிவாக பார்க்க முடியும். அதன் பிறகு நடந்தது என்ன? இயேசுவை சிலுவையிலே அறைந்து கொலை செய்ததை போல இந்த பேதுருவை கொலை செய்ய வேண்டும் என்று ராயனுடைய கட்டளை வெளிப்பட்ட போது அவன் கதறுகிறான், ஐயோ, அப்படி மரிப்பதற்கு எனக்கு தகுதி இல்லை, என்னை தலைகீழ வேண்டுமானால் என்னை தூக்கிலிடுங்கள், கழுமரத்தில் எங்களை தூக்கிலிடுங்கள், எங்களை கொலை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி அவன் வேண்டிக் கொள்வதற்கு இணங்க பேதுருவை தலைகீழ தொங்கவிட்டு சிலுவையிலே அறைந்தார்கள். எனக்கு அருமையானவர்களே, அப்படியானால் கர்த்தர் கொடுத்த ரட்சிப்புக்கு முன்னதாக மரணம் என்பது அவன் வாழ்க்கையில் ஒரு பொருட்டாக தெரியவில்லை. ரட்சிப்பின் காத்துக்கொள்ள வேண்டித்தாலும் பரவாயில்லை, ரட்சிப்பை நான் இழக்க மாட்டேன் என்றிருந்தார். எனக்கு அன்பு சகோதர சகோதரிகளே, பணம், பொருள், ஒரு சின்ன பிரச்சனை வறுமையானால் ரட்சிப்பு காணாமல் போய்விடுகிறது. இதை பார்க்க முடிகிறது. உண்மையான ரட்சிப்பு இருக்குமேயானால் இந்த ரட்சிப்பின் அடிப்படையில் வருகிற சந்தோஷத்தை ஒருவரும் பிரிக்க முடியாது. எனக்கு அன்பானவர்களே, இந்த நாட்கள் அநேக பரிசுத்தவான்கள் சொல்லுகிறார்கள், கிறிஸ்துவை கண்டதைப் போல ஒரு பாக்கியம் எதுவும் இல்லை. அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மு தீவில் உட்கார்ந்திருக்க பொழுது மரித்து போன சடலங்கள் உள்ளது. அவன் ஆவிக்குள்ளான பொழுது ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கிற பொழுது அப்பொழுது ஏற்பட்ட சந்தோஷத்தை ஒருவராலும் பிரிக்க முடியல, ஒருவராலும் அழிக்க முடியல. சாது சுந்தர் சிங்கை குறித்து சொல்லுவார்கள், அவர் சீக்கிய மதத்தில் மிக பக்தி வைராக்கியமாக சீக்கியனாக வளர்க்கப்பட்டார். அவனுடைய சித்தப்பா சொல்லுகிறார், சீக்கிய சிங்கமாகிய நீ கிறிஸ்தவ நாயை பின்பற்றுகிறாயே என்று சொன்னதாக ஒரு குறிப்பிலே நான் வாசித்திருக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, அவர் சொல்லுகிறார், ஒரு பக்கத்தில் பொன் பொருள் எல்லாம் வைத்துக்கொண்டு இந்த காரியத்தெல்லாம் எடுத்துக்கொள், இயேசுவை மறுதலித்து விடு என்று சொன்ன பொழுது அவர் கடன்று கண்ணீர் வடிந்தது. அப்பொழுது சாது சுந்தர் சிங் அவருடைய உறவினரை பார்த்து சொல்லிய வார்த்தை என்ன தெரியுமா? அவர் சொன்னார், நீங்கள் அழுகிறீர்கள், கண்ணீர் வடிக்கிறீர்கள், எனக்கு பரிதாபமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது. அதே வேளையில் இயேசு என் பாவங்களுக்காக எனக்கு ரட்சிப்பை தருவதற்காக அவர் சிலுவையில் இரத்தத்தையே சிந்திவிட்டாரே, அதற்கு முன்னதாக இந்த பொருளும் மேன்மையும் சொத்தும் எனக்கு ஒன்றுமில்லை, அது குப்பையாக நினைக்கிறேன் என்று அவைகளை உதறிவிட்டு கிறிஸ்துவை அணிந்து கொண்டார். எனக்கு அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய தேவன் கொடுக்கும் ரட்சிப்பில் இருக்கிற சந்தோஷத்தை ஒருவராலும் பிரிக்க முடியாது என்பதை மறந்துவிட வேண்டாம். இரண்டாவது, எதிலே சந்தோஷம் இருக்கிறது?
ரோமருக்கு நிருபம் 14வது அதிகாரம் 17வது வசனம். ரோமர் 14வது அதிகாரம் 17வது வசனத்தில் வாசிக்கிற பொழுது அதிலே சொல்லுகிறார், தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவியினால் உண்டான சந்தோஷமாயிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் என்ன இல்லை, புசிப்பும் இல்லை குடிப்பும் இல்லை, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டான சந்தோஷமாயிருக்கிறது. நீதியும் சமாதானமும். நீதி எங்கே இருக்கிறதோ அங்கே சமாதானம் இருக்கும். அநியாயம் ஏற்பட்டு விட்டால் சமாதானம் குலைந்துவிடும். ஆனால் அதே போல பரிசுத்தாவினால் நிரப்பப்படுகிற பொழுது ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த சந்தோஷத்தை ஒருவரும் கெடுக்க முடியாது. பரிசுத்தாவியினால் நிரம்பி ஜெபிக்கிற ஒரு அனுபவம். மரியாள் எலிசபெத்தை வாழ்த்துகிற பொழுது எலிசபெத்துடைய வயிற்றுக்குள் இருந்த குழந்தை களிப்பாய் துள்ளிற்று, பரிசுத்தாவிலே நிரம்பி சந்தோஷத்தால் நிறைந்தது என்று அங்கே எலிசபெத்து சொல்லுகிறார். அந்த நாட்களில் பரியாசம் பண்ணினார்கள். இன்றைக்கு அந்த வயிற்றுக்குள் இருக்கிற குழந்தை நிலையை பார்க்க முடிகிறது. ஒரு முறை வெளிநாட்டில் இருந்த ஒரு தம்பதியினர், அந்த சகோதரி தன் வயிற்றிலே குழந்தையை சுமந்து கொண்டிருந்தார்கள். அடிக்கடி பலவீனம் ஏற்பட்டபடினால இரவு நேரங்களிலே தொலைபேசி மூலமாக கணவன் மனைவி இருவரும் பேசி என்னோடு கூட ஜெபம் செய்து கொள்வார்கள். ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணி கொண்டிருப்போம். அவர் குறிப்பிட்ட நாட்கள் வந்தது, அந்த குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையை இந்தியாவுக்கு எடுத்து கொண்டு வந்தார்கள். அப்பொழுது என்னை பார்க்க வந்தார்கள். அதுவரையில் அமைதியாக இருந்த குழந்தை நான் செபிக்க ஆரம்பித்த பொழுது அது மிகவும் கண்ணை விழித்து கைகளை அசைத்து சத்தம் போட்டு சிரிக்கும்படியாக அப்படிப்பட்ட ஒரு அந்த எப்படி சொல்வதற்கே முடியல, அந்த அளவு ஒரு சந்தோஷமான நிலையை பார்க்க முடிந்தது. காரணம் என்ன? அது வயிற்றுக்குள் இருந்த பொழுதே கேட்கிற அந்த சத்தத்தை கவனமாக இருந்தபடினால, இந்த சத்தத்தை நான் கேட்டிருக்கிறேனே, இந்த சத்தம் மீண்டும் எனக்கு வருகிறது என்று சொல்லி அது மகிழ்ச்சி அடைந்து துள்ளுகிறதை பார்க்க முடிந்தது. எனக்கு அருமையான இதுபோல் நிறைய சம்பவத்தை சொல்ல முடியும். அப்படியானால் பரிசுத்த ஆவியானவர்கள் நிறைவில் இருக்கிற பொழுது குழந்தை பாக்கியம் உள்ளவர்கள் தேவ சமூகத்தில் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லையாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், கர்த்தர் உங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியத்தை தருவார். அந்த நாட்கள் அடிக்கடி பலவீனம் அடைகிறீர்களா? கர்ப்பஸ்திரிகளாக இருந்து வேதனைப்படுகிறீர்களா? நீங்கள் பரிசுத்த ஆவியிலே நிரம்பி ஜெபித்து பாருங்கள். அந்த குழந்தை பரிசுத்த ஆவியிலே நிரம்பி வளர்க்கப்பட முடியும் என்று சொல்லி வேதாகமத்திலே வாசிக்க முடிகிறது. ஆண்டபடினால இந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, பெரிய ஒரு சந்தோஷம் உண்டானது. காரணம் என்ன என்றால் பரிசுத்த ஆவியினால உண்டான சந்தோஷம். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 13வது அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை வாசிக்க முடியும்.
என்ன சொல்கிறார் பாருங்க, 13வது அதிகாரத்தில் 52வது வசனம், சீசர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவினாலும் நிரப்பப்பட்டார்கள். எப்பொழுது? ஒரு பட்டணத்துக்கு புறப்பட்டு போகிறார்கள், அங்கே தேவனுடைய வார்த்தைகளை பிரசங்கிக்கிறார்கள். அவர்கள் ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் மிகவும் அவர்களை கடினப்படுத்தி அந்த தேசத்தை விட்டு போக சொன்ன பொழுது அங்கிருந்து அவர்கள் புறப்பட்டு வெளியே வந்து அவர்களில் படிந்த தூசியை உதறிவிட்டு அவர்களுக்கு எதிராக உதறி போட்டுவிட்டு இங்கே இக்கோனியா பட்டணத்திற்கு வந்தார்கள். அந்த இக்கோனியா பட்டணத்தில் வந்த பொழுது சீசர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்தாவினாலும் நிரப்பப்பட்டார்கள். குற்றப்படுத்தி வேதனைப்படுத்தி வெளியே தள்ளுகிறார்கள். அப்பொழுது இவ்வளவு உபத்திரவங்களை அனுபவிக்கிற பொழுது அவர்கள் சந்தோஷப்பட்டார்களாம். இயேசு சொன்னார், ஒரு பட்டணத்துக்குள் பிரவேசிக்கிற பொழுது அதை வாழ்த்துங்கள். நீங்கள் கூறின சமாதானத்தின் பாத்திரம் அங்கே உண்டாயிருந்தால் அந்த சமாதானம் உண்டாயிருக்கும். ஒருவர் உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அந்த பட்டணத்தை விட்டு புறப்பட்டு போகும் பொழுது காலில் படிந்த தூசியை உதறிவிடுங்கள் என்று சொல்லுகிறார். தூசி என்பது தூஷணம். அவர்கள் பேசிய தூஷணத்தை உங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டாம். அவர்கள் உங்களுக்கு காட்டிய துன்பத்தை, கஷ்டத்தை, நெருக்கத்தை மனதிலே கொள்ள வேண்டாம். அவைகளை உதறிவிட்டு அடுத்த விஷயத்தை பாருங்கள் என்று சொல்லுகிறார். மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரம் 11வது வசனத்தில் வாசிக்கிற பொழுது, நீங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்லுவார்களேயானால் நீங்கள் பாக்கியவானாயிருப்பீர்கள், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோராஜ்யத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும் என்று சொல்லியிருக்கிறது. அப்ப பரலோராஜ்யத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்க வேண்டுமேயானால் உபத்திரவங்கள் நடுவில சந்தோஷம் உண்டாகும். எப்படி சந்தோஷம்? பரிசுத்த ஆவி பெற்றிருந்தால், பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டிருந்தால் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் எனக்கு அருமையானவர்களே, அவர்கள் நிச்சயமாக கிறிஸ்துவனுடைய அன்பின் சந்தோஷத்தை விட்டு பிரிக்கவே முடியாது. என் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை, ஆண்டவர் என்னை நேசிக்கிறார், ஆண்டவர் என் மேலே அன்பாயிருக்கிறார், அதைத்தான் என்னால் சொல்ல முடியும். இவ்வளவு உபத்திரவங்கள், பாடுகள், தரித்திரியங்கள் எவ்வளவு மேன்மையாக இருந்த போதிலும் இந்த நிலைமைக்குள்ளாக எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் பரிசுத்த ஆவியினால் உண்டான சந்தோஷத்தை ஒருவராலும் தடுக்க முடியாது. ஏன்? வேதம் சொல்லுகிறது, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் உங்கள் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். அந்த சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள் நிர்மூலமாகும். பரிசுத்தாவிலே நிரம்பி ஜெபித்து பாருங்கள், அந்த சந்தோஷத்தின் மிகுதியை பார்க்க முடியும். அப்படியானால் மூன்றாவது எது சந்தோஷம், எது மகிழ்ச்சி? முதலாவது நாம் பார்த்தோம் ரட்சிப்பு சந்தோஷம்.
இரட்சணிய சந்தோஷம், ரட்சிப்பினால் உண்டான சந்தோஷம். நம் தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, பலவிதமான துன்பத்திலிருந்து விடுதலையாக்கி ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார் என்ற சந்தோஷம். இரண்டாவது, பரிசுத்த ஆவியினால் உண்டான சந்தோஷம். பரிசுத்த ஆவியிலே நிரம்பி இருக்கிற பொழுது வேறு சிந்தனை வருவதில்லை. நிறைவானது வந்துவிட்டது. ஆகவே குறைவானதெல்லாம் ஒளிந்து போய் இந்த பூமியில் வரக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள், புறக்கணிப்புகள், மற்றவர்களால் தூஷிக்கிற எல்லாம் குறைவானவைகள். அவைகளெல்லாம் மனதிலே தங்குவதே இல்லை. அதில் காதில் படிந்த தூசிகை போல அதை உதறி தள்ளுவதற்கான பெலன் எங்கிருந்து வருகிறது என்றால் பரிசுத்த ஆவியினால் உண்டாகிறது. எதற்காக இந்த சந்தோஷம் எப்படி நிலை நிற்கிறது? யோவான் சுவிசேஷ புத்தகம் 3ஆவது அதிகாரம் 29வது வசனத்தில் இருக்கிற இந்த சந்தோஷத்திற்காக தான் ஆண்டவர் ரட்சிப்பிலே சந்தோஷம் தருகிறார். பரிசுத்த ஆவியினால் நிரப்பி சந்தோஷப்படுத்துகிறார். எதற்காக? யோவான் சுவிசேஷ புத்தகம் அந்த 3வது அதிகாரம் 29வது வசனத்தில் வாசிக்கிற பொழுது, மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். இந்த சந்தோஷம் இப்பொழுது எனக்கு சம்பூர்ணமாயிற்று. அருமையானவர்களே, யோவான் ஸ்நானகன் இருக்கிறார். யோவான் ஸ்நானகன் கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படி வந்தவர். அப்பொழுது எல்லாரும் கேட்கிறார்கள், ஒருவர் வருகிறார் என்று சொன்னீரே, நீரும் அதை குறித்து சாட்சி சொன்னீரே, அவர் நிறைய ஞானஸ்தானம் கொடுத்து அநேகரை சீஷனாக்கிறாரே, உங்களை அதை குறித்து கருத்து என்று கேட்டபொழுது சொல்லுகிறார், நான் மணவாளனுடைய தோழன். அவர்தான் மணவாளன், அவர்தான் வரக்கூடிய தேசத்தை ஆளுகை செய்யக்கூடியவர், அவர்தான் தேவமைந்தன், உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அவர்தான். அவர்தான் பரிசுத்தாவினாலும் அக்னினாலும் ஞானஸ்தானம் கொடுக்கக்கூடியவர். அவர்தான் பூமியின் ஜனங்கள் எல்லாரையும் பாவத்திலிருந்து மீட்டு மணவாளனுடைய ஸ்தானத்தில் நின்று நிற்பார். அப்பொழுது வேத ஒழுங்கின்படி நான் மணவாளனுடைய தோழனாக அவர் கூட நிற்கக்கூடிய காலம் வருகிறது. அந்த நிறைவு, அந்த நினைவு என்னை நிரப்பிற்று. இப்பொழுது அந்த சந்தோஷம் எனக்கு நிறைவாயிருக்கிறது. ஏனென்றால் அவர்தான் மன